அவருக்கு புரியல சார். அவர் சோஷியல் சயின்ஸ்னால என்னன்னு தெரியாது. அதே நாங்க படிச்சுதான் காட்டணும்.
பெரிய டீச்சர் இவ, போடி வேலையை பாத்துக்கிட்டு.
ஆக்சுவலா இப்போ நீங்க கொஞ்சம் கூடுதலா சம்பாதிக்கிறதுனால இப்போ அவங்க சொன்னபடியும் அவங்க சம்பளம் அங்க வந்துருது, இவங்க சொன்னபடி இவர் சம்பளம் உங்ககிட்ட வந்துருது. ஏன் நீங்க டேக் ஓவர் பண்ணிக்கிறீங்க உங்க சம்பளத்தை ஃபுல்லா?
இந்த பொழப்பு என் பாட்டை முட்டை காலத்துல இருந்து பரம்பரை பரம்பரையா செஞ்சுட்டு வர்றது.
அவன் தான் சார் வந்துட்டு எனக்கு இந்த மாப்பிள தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவன் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் செலக்ட் பண்ணதே அவன். எனக்கு ஃபர்ஸ்ட் இவரை பிடிக்கவே இல்ல.
ஐயோ அம்மா,
என்ன பண்ணி கொடுத்த 2000 ரூபாய் என்னாச்சு அப்படின்னு கேட்டோனே, நீ தான் எனக்கு 500 ரூபா கொடுக்க சொன்ன, பால் கார் கொடுக்க சொன்னேன், கரெக்டா அந்த 2000 ரூபாய் எனக்கு ஃபினிஷிங்கா கணக்கு சொல்லிடுவாரு நீங்க சொன்ன மாதிரியே.
பிராந்தி ஒரு புல்லு, பீர் ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் 10 புல்லு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
கணவரை விட அதிகமாக சம்பாதிக்கும் மனைவிமார்கள் அவர்களுடைய எண்ணிக்கை வந்து முன்ன விட அதிகமாயிருக்கு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
இப்ப இங்க வந்திருக்கிறவங்களுடைய கணவன்மார்களை விட மனைவிமார்களுடைய சம்பளம் அதிகமாக இருக்கிறது.
சபாஷ், சரியான போட்டி.
யாரும் உதவல, நான் ஆசையா நான் சம்பாரிச்சு வாங்கின பொருள் எனக்கு அதை பார்க்கறப்பல ஒரு பெருமையும் சந்தோஷமும் இருக்கும். அது என்ன பொருள்?
நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம், அதுக்காண்டி ரோட்ல போறவன பூரா கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கும், உன் வீட்டுல என்ன இருக்கும், ஜாமான் சட்டை என்ன இருக்கும், இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம்?
ரெஃப்ரிஜரேட்டர். நிறைய பொருள் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை அடிக்கடி கிச்சனில் நிற்கும் போது அந்த பொருளை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஏன் மற்றதை விட இந்த ரெஃப்ரிஜரேட்டர் அவ்வளோ ஸ்பெஷல் உங்களுக்கு?
அது வந்து அடுத்தடுத்த நேரத்துக்கு சாப்பாட்டை வந்து எனக்கு வேலையை சேவ் பண்ணி கொடுக்குது.
முன்னாடி எல்லாம் பிச்சைக்காரன் வருவான், மிச்சம் இருக்கிறதெல்லாம் அள்ளி பிச்சைக்காரன் கொடுத்துறது. இப்ப பிச்சைக்காரன் எவனும் வர்றது இல்ல. மிச்சம் இருந்ததை பூரா பிரிச்சுக்குள்ள வச்சிருந்து அடுத்த நாள் எடுத்து புருஷனுக்கு கொடுக்கறது.
அவங்களுக்கு வந்து பைக் டிரைவ் பண்ண தெரியாது. சோ அதனால அவங்களுக்கும் ஸ்கூட்டர் எனக்கும் ஸ்கூட்டர் வாங்கிட்டேன்.
நான் ஏர் கூலர் வாங்கினேன் சார், ஏசி ஏர் கண்டிஷனர். ஏன்னா அவங்களுக்கு ஏசியே பிடிக்காது, அவங்க வில்லேஜில் இருந்தவங்க.
இது ஓவர் நக்கலு.
முத முறையா வீட்டில் வாங்கி ஏசி, அதுவும் உங்க காசுல சம்பாரிச்சு வாங்கி ஏசியை மாட்டினப்ப அன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க சார். இப்போ முடிய அந்த ஏசியில் நான் மட்டும் தான் படுத்துட்டு இருக்கேன்.
அண்ணன் சந்தோஷம் தான் ஓ சந்தோஷம். போ. சரி.
நான் சிக்ஸ்த்துல இருந்து காலேஜ் படிக்கிற வரைக்கும் சைக்கிளிங் தான். என்னோட சம்பாதிச்சு நான் சேர்த்து வச்சு நான் ஒரு 2 வீலர் வாங்கினேன் சார்.
இந்த பாரு, எதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. பீலா வர்றதுல இந்த ஏரியாவிலே நம்பர் 1 நான் தான்.
நானும் ஹஸ்பண்ட்க்கு பைக் வாங்கி கொடுத்துருக்கேன். ஸோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணி அவர் டெய்லி எடுத்து ஓட்டும் போதெல்லாம் எனக்கு நான் வாங்கி கொடுத்த பைக் தானே அப்படின்ற மாதிரி எனக்கே பெருமைப்பட்டு.
குழந்தைக்கு ரொம்ப நாள் சைக்கிள் வாங்கி கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. இப்போ 2500 சேர்த்து வச்சேன். இன்னைக்கு கல்யாணம் நாளால வாங்கிக்கணும். அந்த 2500 சரியாக போச்சு.
நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடி படணும்.
ஓகே, வேற என்ன பொருள் வீட்டுக்கு வாங்கணும் ஆசை, பொருளாதார ரீதியா முடியல?
சார் அவங்க சொன்ன அதே ஃபோன் தான் சார். என்கிட்ட ஃபோனே இல்லை சார்.
ஐயா, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
அவங்களுக்கு ஃபோன் வாங்கியிருக்காங்க, கேட்டால் அவங்க எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கிறாங்க.
மச்சான், இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப உஷாரா இருக்கணும்டா. வேலைக்கு போகணுங்கிற தப்பான ஆசையெல்லாம் அதுக்கு வரவே கூடாது.
உங்கள்ட்ட அவர்கிட்ட போனே இல்லையா?
போனே இல்ல சார்.
ஏன் போனே இல்லையா?
இல்ல சார், அவருக்கு ஃபோன் தேவைப்படாதுல சார்.
அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
தேவையில்லாம எப்படி சார் சொல்ல முடியும்? அந்த 12 மணி நேரம் வேலை பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸ், நம்ம ஃபோன்னா வெளியே வந்து உட்காந்து பார்க்கலாம் சார்.
நீ திரும்ப திரும்ப அழுத என்னால தாங்க முடியாதுடா.
இப்போ உங்களை ஒருத்தர் கான்டாக்ட் பண்ண, இப்போ நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், எப்படி அடிச்சு உங்களை ரீச் பண்றது நான்?
யாராவது என்னை கான்டாக்ட் பண்றா இருந்தா www.pichu.com mail அனுப்புங்க.
இது என்னமா இது?
இப்போ வந்து ஒரு வருஷமா ஆக போகுது. நானும் கெஞ்சி கூட கேட்டேன் நான், கொஞ்சம் ஃபோன் ஓஎம்எல்னாச்சும் வாங்கி கொடு அப்படின்னா இல்லை வேணாம்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
ஆமாம்.
வீட்டுக்கு வந்த பிறகு அவங்க ஃபோன் எடுத்து விளையாடிப்பீங்களா?
அதுலேயுமே வந்து எனக்கு மெயில் வரும், ஃபோன் வரும் அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்கி வச்சிருவாங்க.
யோ சகல, என்ன அவன் பொண்டாட்டி ஒண்ணு எப்படி அசிங்கப்படுத்திட்டு போகுது, பார்த்துட்டு பேசாம இருக்க.
அப்படின்னா சார்ஜ் இல்லை.
இப்போ பாவம் அவருக்கு அந்த பவர் அவர் இழந்துட்டாரு, போனை வச்சுக்கிற பவர் போயிருச்சு.
உள்ளத்துல சோகத்தை வச்சுக்கிட்டு உன் முன்னாடி ஒரு நடைபணமா வாழ்ந்துகிட்டு இருக்கம்மா.
இல்ல சார், அவர் பொய் சொல்றார் சார். நான் தூங்குனதுக்கு அப்புறம் உட்காந்து
தூங்குனதுக்கு அப்புறம்
உன்னை எல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
மனைவி தூங்குனதுக்கு அப்புறம் அந்த போனை எடுத்து நீங்க எப்ப தூங்குவீங்க?
ஒரு 11 o'clock ஆயிரும் சார்.
நீங்க பெரிய தீர்க்க தரிசினே.
அதெல்லாம் இருக்கட்டும்.
11 மணிக்கு நீங்க தூங்குன பிறகு ஒரு 11:30 மணிக்கு மேல ஒரு போன் எடுக்கலாம்.
போன் எடுத்து பாப்பார்.
நானெல்லாம் சத்தமே இல்லாம பல கொலைகளை பண்ணிருக்கின்றதெல்லாம் வேற விஷயம்.
ஓ, உங்களுக்கு அந்த போனை எடுத்து ஏதாவது அதில் பார்க்கணும்னு எவ்வளவு ஆசையா இருக்கும்?
இல்லை சார், ஆசையெல்லாம் இருக்கு சார். இது நடுவில் இவங்க எந்திரிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
எங்க அத்தா மேல சத்தியம். ஐயோ அம்மனை கட்டி ஆக்கிறாத சொன்னா கேளு, நான் ஊர்ல மான மரியாதையோட வாழ்ந்தாயி என்ன விட்டுருப்பா.
போன் எல்லாம் யூஸ் பண்றத பாக்குறப்ப உங்களுக்கு எவ்வளவு ஏக்கமா இருக்கும்?
ஃபோன் இல்லையா அவங்ககிட்ட அப்படின்னு கேட்கறதே எனக்கு சங்கடமா இருக்கும் சார்.
ஆனா இன்னைக்கு தேதிக்கு எல்லாரும் வச்சிருக்காங்க கையில, ரைட்டா? யாரோ ஒருத்தங்க உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்குறப்ப என்கிட்ட ஃபோனே இல்லைன்னு சொல்லி ஒரு சங்கடம் தானே கொஞ்சம்.
ஓகே, நான் சொன்னா வீக்கா நினைப்பாளுங்க, நீங்க சொல்லு.
இவர் ஃபோன் யூஸ் பண்றப்ப என்னோட பையனும் இவர் கூட உட்காந்து இவர் ரம்மி கேம் அடிக்கடி அந்த ரம்மி விளையாண்டுட்டே இருப்பார். எனக்கு அது சுத்தமா பிடிக்காது.
ஏய், ஒரு பெரிய மனுஷன் வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு நம்ம குடும்பத்து மேல அக்கறை எடுத்து சொல்றான்ல, அந்த ஆளை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க.
இந்த கேமை விளையாடுறீங்களா நீங்க?
அது அந்த இது ஃபீ தான் சார் விளையாடணும்.
இந்த ஆளு ஃபோன் வேணாமா?
துரோகி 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 துரோகி.
என்னப்பா நீ கொடுத்த 2000 ரூபாய் என்னாச்சு அப்படின்னு கேட்டோனே, நீ தான் எனக்கு 500 ரூபா கொடுக்க சொன்னா பால் கார் கொடுக்க சொன்னேன், கரெக்டா அந்த 2000 ரூபாய் எனக்கு ஃபினிஷிங்கா கணக்கு சொல்லிடுவாரு நீங்க சொன்ன மாதிரியே.
பிராந்தி ஒரு புல்லு, பீரி ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் 10 புல்லு.
அப்பா அப்பா ஓகே எக்ஸஸா அது அவர் எதுவும் செலவு பண்ணல, இப்ப காசு கொடுத்துடலாம் அப்படின்னு நினைப்பேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சார் இப்போ அவர் சேலரி வந்தோடனே மொத்தமா எனக்கு அனுப்பிச்சிருவாரு. நான் ஒரு 5000 கொடுக்குறேன்னா அதுக்கு நான் எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணேன், ஏது பண்ணேன் அப்படின்னு நான் வந்து கொஸ்டின் பண்றது அவருக்கு வந்து
யோ, இது என்ன அது குடும்ப நடத்துறமா இல்ல கூத்து நடத்துறமா?
ஆக்சுவலா இப்போ நீங்க கொஞ்சம் கூடுதலா சம்பாதிக்கிறதுனால இப்போ அவங்க சொன்னபடியும் அவங்க சம்பளம் அங்க வந்துருது, இவங்க சொன்னபடியும் இவர் சம்பளம் உங்ககிட்ட வந்துருது. ஏன் நீங்க டேக் ஓவர் பண்ணிக்கிறீங்க உங்க சம்பளத்தை ஃபுல்லா?
இந்த பொழப்பு என் பாட்டை முட்டை காலத்துல இருந்து பரம்பரை பரம்பரையா செஞ்சுட்டு வர்றது.
நான் ஆன்சர் பண்ணேன் சார். என்ன சின்ன நான் வீடு வாங்கினேன். ஸோ கொஞ்சம் வெளியே இருந்து கடன் வாங்கி வாங்கினால அது கொஞ்சம் அந்த கடன் வட்டி அந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஏறி போனதால நான் கொஞ்சம் மைனஸ்ல போயிட்டேன்.
தம்பி, உன் சோக கதையை கேட்டு என் இதயமே கரைஞ்சு போச்சு.
ஸோ நான் பண்ணது எல்லாமே வந்து வீண் செலவு மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் ஃபீல் ஆனதால சரி நீனும் பாத்துக்க, நம்ம ரெண்டு பேரும் பார்வையில இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கிட்ட எல்லா பொறுப்பும் கொடுத்தது.
ஆத்தி பொறுப்பை இவன்ட்ட ஒப்படைக்கிறாங்களே, இவன் பொறுப்பை காட்டுன்னு இருக்கிற பருப்பை பூரா எடுத்துருவான் ஐயா.
ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அவங்க எல்லாத்தையுமே பார்க்க பார்க்க நான் பண்ண எல்லா செலவும் வீணாவே பண்ண மாதிரியே அவங்களுக்கு அந்த ஃபீல் ஆயிடுச்சு.
நீ தான் வேலைக்கு போனது தலைகணம் பிடிச்சி ஆடுற. எனக்கு மொத்தம் வேலை கிடைக்கலடி, அப்புறமா உன் தும்முற நடக்கிறேன் பாத்துக்கிறேன். எத்தனை நாளைக்கு அராஜகம்னு.
I thought I can able to manage everything. So நீ என்கிட்ட கொடுத்துரு, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
அதுல தப்பு இல்ல சார்.
அதான் இங்கிலீஷ் சொல்லிட்டாங்க. சரி சரி சரி, பயப்படாத நீ.
இது தேவையா, நீ இவங்களுக்கு ஏன் செலவு பண்ண, அவங்க அவங்க என்ன உனக்கு செஞ்சுட்டாங்கன்ற சொல்ல இன்னும் ஆகுது. அவங்க எனக்கு செஞ்சுக்கிறாங்க, அதுக்கு தான் நானும் பண்றேன்.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
இதுக்கு நான் ரீசன் சொல்றேன் சார். இவங்க ரிலேட்டிவ்னு சொல்றவங்க எல்லாருமே எங்களுடைய அந்த மேரேஜ் அப்போ அப்போஸ் பண்ணவங்க தான் சார்.
இதற்கு இது பதில் இல்லையே.
ஆமா, புதுசா ஒரு பொண்ணு வெளியில இருந்து வர்றப்ப சொந்தக்காரன் 4 பேர் இது வேணாம், இது ஒர்க் ஆகாதுன்னு தான் சொல்லுவான்.
அதானே உலக வழக்கம்.
இந்த விஷயம் என்னன்னா, தேவையான செலவு தேவையில்லாத செலவு கூட ரெண்டாவது, உங்களுக்கு பிடித்த செலவு பிடிக்காத செலவுன்னு அதை பிரிக்கிறீங்க.
அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இந்த பினான்சியலா உங்ககிட்ட கண்ட்ரோல் இருக்கிறதுனாலேயே அவருடைய உணர்வுகளில் நீங்கள் தலையிடுகிறீங்கிறது ஒரு வருத்தம்.
பாத்தியாப்பா, உனக்கே மனசு கேட்காம நீயே அழுகுற.
இங்கே வந்து நான் தனியாக தொழில் வச்சிருந்தேன் சார். அப்போ வந்து எங்கள் தம்பி, எங்கள் தங்கச்சி, பாப்பா பிறந்த நாள் இல்லை என் கல்யாண நாள் கூப்பிட்டா உடனே வந்துடுவாங்க. ஒரு தடவை நான் கோயம்பேட்டிலேருந்து இவங்க சேலத்துக்கு வேண்டி நான் ஒரு தடவை பஸ்ஸில் போனேன். அப்புறம் இவர் தம்பி ஏறுறாரு, என்னை பார்த்துட்டு பேசவே இல்லை.
அவன் தான் சார் வந்துட்டு எனக்கு இந்த மாப்பிள்ள தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவன் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் செலக்ட் பண்ணதே அவன். எனக்கு ஃபர்ஸ்ட் இவரை பிடிக்கவே இல்லை.
ஃபர்ஸ்ட் நீங்க பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல, அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
தொழில் வச்சிருந்தேன் சார், மல்லிகை கடை. நல்லா சம்பாத்தியம் சார்.
நல்ல சம்பாத்தியம்.
ஆமாம் சார்.
ஓகே, அப்ப மரியாதை இருந்துச்சு, இருந்துச்சா இல்லையா? அவரே மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளைன்னு சொன்னாரா இல்லையா? இப்ப ஏன் 7 மணி நேரம் பஸ்ல எப்படி இருக்கீங்க மச்சான் கூட கேட்கல.
இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
தெரியல சார், அவன் ஒருவேளை அக்கா அதிகமா சம்பாதிக்கிறாங்க, ஒரு கம்மியா சம்பாதிக்காரு அப்படின்னு கூட.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
சரி, உங்க மச்சானை கூப்பிட்டு ஏன்டா பேசலன்னு கேட்டாங்களா இல்லையா?
கேட்கல சார்.
ஏன்?
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
எப்படி பார்த்தாலும் அவர் உங்க தம்பி, இவர் உங்க கணவர். பார்த்த இடத்துல எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கூட ஏன்பா கேட்கலன்னு கேட்க வேண்டியது ரொம்ப இயல்பான ஒரு கேள்வி.
அறிவில்ல உனக்கு? இருப்பா முட்டாப்பல.
சார் அவரு எனக்கு போட்ட நகை எல்லாமே அடகு வச்சுட்டாரு சார். ஒண்ணு கூட திருப்பி தரல சார். அவங்க ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை.
சும்மா இருக்க மாட்டேங்க. வந்தவன் கரெக்டா வாங்கி கொடுத்தானா நான் அவங்கள்ட்ட பிடிக்க தீங்கிறேன். பெரிய கம்ப்ளைண்ட் பண்றான்.
சம்பாதிக்கிறதுக்காண்டி அவங்கள அனுப்புனேன், வேலைக்கு போட்டோம். இப்போ அந்த வேலை போகிறதுனால நம்மளுக்கு மரியாதை ரொம்ப இதாயிட்டு சார்.
டேய், எனக்கு இது வேணும் இன்னும் வேணும்டா.
உங்க தம்பி தொழில நடிச்சு போறார். இப்ப அதே சேலம் பஸ்ல அவர் உட்கார்ந்து இருக்கிறார், இவர் அவரை கடந்து போறாரு, முகம் காட்டாம போறார்.
தெரிஞ்சுக்க, பெரிய மனுஷன் சின்ன மனுஷன் மரியாதை. நானு நாய்.
இப்ப என் தம்பி ஏத்தாப்புல உட்காந்தானே, ஒரு பேச்சுக்கு நல்லா இருக்கியாடான்னு ஏன் நீங்க கேட்கலன்னு உங்க கணவரை கேட்பீங்களா மாட்டீங்களா?
அவன் அடுத்து என்ன சொல்லலாம்னு யோசிக்கிறேன்.
கேட்பேன் சார், கண்டிப்பா கேட்பேன் சார்.
என்னம்மா அப்புறம் அவரை கேட்பேங்கிறீங்க, அப்ப இவர் மட்டும் யாரு?
என்ன பார்த்தா கேப்பாரி மாதிரி தெரியுதா?
இப்ப பழைய மாதிரி ஒரு கடையெல்லாம் வச்சு நல்லா வந்துட்டாருன்னா வந்துருவாங்களே எல்லாரும்?
வருவாங்க சார், கண்டிப்பா வருவாங்க.
எடி செருப்ப நாய்.
நீங்க மறுபடியும் ஜெயிச்ச பிறகு உங்க தம்பிக்காரரு, உங்க ஆச்சி, உங்க சொந்தக்காரங்களாம் வர்றாங்கன்னு சொல்றீங்களா, அவங்க உறவே கிடையாது.
உலகத்துல நீ ஒருத்தன் தாப்பா நியாயப்படி கவர்மெண்ட் உனக்கு டாக்டர் பட்டம் தரும்.
தோல்வியில எவன் கூட நிக்கிறானோ அவன் தான் உண்மையான உறவு, அவன் தான் உறவுக்காரன். சரியா? ஜெயிச்ச பிறகு இவங்கெல்லாம் திரும்ப வந்தா அப்ப அவருக்கு வந்தா என்ன வராட்டி?
மலை எவ்வளவு அருமையா ஆறுதலா பேசுறப்பா நீ.
அதிகம் சம்பாதிக்கிறதுனால சார் வீட்லயுமே வந்து நம்ம தான் பாத்திரம்லாம் கழுவ வேண்டியது இருக்கு.
சிங்க மாதிரி இருந்துட்டு எச்சி பாத்திரம் கழுவி வச்சிருக்கேன் குத்தலு.
அவங்க போட்டுட்டு அப்படியே சமைச்சிட்டு கிளம்பிடுறாங்க வேலைக்கு. அதுக்கப்புறம் நம்ம தான் அந்த அடுப்படி எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அந்த பாத்திரங்கள்லாம் கழுவ வேண்டியது.
புருஷனுக்கு உதவியா இருக்கட்டுமே அவ ஆபீஸ்க்கு போய் சம்பாதிக்கிறா, அவளுக்கு உதவியா இருக்கட்டுமே நான் சமையல் வேலையை வீட்டு வேலையும் பாத்துக்கிறேன். இதுல தப்பு என்ன இருக்கு?
டிராவல் வந்து 100 kilometre up and down 200 kilometre.
இது 100 கிலோமீட்டரா?
என்ன?
ஆப்ஷன் ஏ, நீங்கள் வேலையை விட்டு விட்டு சிவகங்கையில் போய் செட்டில் ஆவது. ஆப்ஷன் பி, வேலையை விடாமல் சிவகங்கையில் இருந்து கொண்டு தினந்தோறும் 200 கிலோமீட்டர் பயணம் செய்வது.
ஏய் எந்திரிப்பா, எந்திரியா நீங்க. இந்த பாரு, நீ என்ன பழி கொடுக்க பிளான் பண்ற நல்லா தெரிஞ்சு போச்சு.
ஆப்ஷன் சி, அந்த 3 பாத்திரங்களை நீங்கள் துலக்கி வைப்பது.
ஆப்ஷன் சிஏ பாத்திரம் சார்.
ஆப்ஷன்
உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது.
ஏன்?
இது மட்டுமா நடக்குது? இன்னும் என்னென்னமோ நடக்குது இந்த வீட்டுல.
தேவையில்லாம நீங்க கூடுதலா சம்பாதிக்கிறதுனால அவங்களாவே எங்கேயாவது தாழ்வு மனப்பான்மையோட உங்ககிட்ட அப்ரோச் பண்றாங்களா?
அட்லீஸ்ட் ஒரு சமயக்காரன் முன்னால என்னைய சமைக்க சொல்லுவ, கூட்ட சொல்லுவ, துணி துவைக்க சொல்லுவ. என்ன ஏய்
குழந்தையோட ப்ராக்ரஸ் வந்துச்சுன்னா சைன் பண்ணா அவரு ரொம்ப நீ சைன் பண்ணிட்டல சரி இருக்கட்டும் அப்படின்னு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுறாரு.
எனக்கு தெரியுமே, நீ வந்தாலே குடும்பத்துக்குள்ள ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ணுவேன்னு.
நீங்க சொல்லலாம்ல, போமா அப்பாட்ட கையெழுத்து வாங்கிக்க அப்படின்னு.
அவருக்கு புரியல சார். அவரு சோசியல் சயின்ஸ்னால என்னன்னு தெரியாது, அதே நாங்க படிச்சுதான் காட்டணும்.
பெரிய டீச்சர் இவ போடி வேலைய பாத்துக்கிட்டு.
அவருக்கு சோசியல் சயின்ஸ் தெரியாம இருக்கலாம், ஆனா புள்ள ஜெயிக்குதுங்கிறது தெரியுது. நான் வந்து மார்க் எடுக்காததை என் புள்ள எடுக்குதுன்னு தெரியுது. இது சோசியல் சயின்ஸை விட பெருசு இல்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீங்க அதை என்னைக்குமே யோசிச்சது ஒரு மணி நேரம் அவர்
சார், ஒரு மணி நேரம் உட்காந்து ஏபிசிடி படிச்சிட்டு இருப்பாரு சார்.
உன்னை விட ரொம்ப கண்ணில் இருக்கிறவன் மேல ஏன் ஃபுல்லா அவன் தான்.
டேய், உன்னோட ஏம் அவன் தானா? என்னோட ஏம் அவன் தான்டா.
நான் விட்டதை என் புள்ள பிடிச்சிருச்சுன்னு ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை ஒரு மணி நேரம் பார்க்குற தந்தை எனக்கு ஒரு காவியமாக தெரிகிறார்.
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான்.
அவர் இன்னும் 90ஸ்லயே இருக்காரு சார், ஃபியூச்சருக்கு வர மாட்டேங்கிறாரு சார். அதான் சார் பிரச்சனை.
ஓகே,
நீங்க எல்லாம் போதி தர்ம செட்டு போர்டிங் பாஸ தொலைச்சிட்டு எமனையே ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்க.
அந்த லட்சுமி செராமிக்ஸ் அந்த கிஃப்ட் எடுத்துட்டு வாங்கப்பா.
மாமா, இங்க என்ன எல்லாம்? மாமா, எதுவும் பிரச்சனையா? எதுவும் பிரச்சனையா? ஆண்டி, டேய் செங்கோடா, எதுவும் பிரச்சனையா?
நிகழ்ச்சி முடியும் போது தான் நான் பரிசு கொடுப்பேன். நிகழ்ச்சி நடக்கும்போதே கொடுக்குறேன். கொண்டாங்க. நான் பார்த்த சிறந்த தந்தைகளில் ஒருவர் இவர்.
நீ செய்யற உதவிக்கு உனக்கு என்ன கைமாறு பண்ண போறேன் தெரியலடா.
உங்க அப்பா இந்த இதுல எல்லாம் சொல்லுவாங்களே சூப்பர் டேட்னு, அது இவர் தான்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆக்சுவலா உங்க அப்பா தோத்து போயிட்டாருன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, அவர் நிஜமாலே தோக்கல.
சூப்பர்.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப இந்த சமூகம் கிளம்புது, வர்றேங்க.